அதை கழட்டினப்போ பிசிபி இது இருக்குது. பின்னாடி பக்கம் திருப்பி பார்க்கும்பொழுது அந்த கண்டென்சர்லாம் பட்ஜாக இருக்குது. இதை மாற்றினா சரியாயிடும் உங்களுக்கு. நாங்கள் மாற்றிட்டு ஓட விட்டு பார்ப்போம். அந்த கண்டென்சர் நம்ம கழட்டுறோம். கழட்டிட்டு புதிய கண்டென்சர் போடணும். மூணு கண்டென்சரும் பட்ஜாக இருக்குது. அந்த மூணு கெப்பாசிட்டும் ரிமூவ் பண்ணியாச்சு. அதோடய வேல்யூ வந்து தௌசண்ட் மைக்ரோ ஃபே தௌசண்ட் மைக்ரோ ஃபேடை தேர்ட்டி ஃபைவ் வோல்ட்டு. மூணுமே அதே தான். இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்க நம்ம தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் கண்டென்சரை போட்டு விட்ற வேண்டியது. இப்போ இதை மூணுத்தையும் மாற்றி இன்ஸ்டால் பண்ணி எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். மூணு கெப்பாசிட்டி மாற்றியாச்சு. இப்போ போர்டை மாட்டி நம்ம ஓட விட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஃபிட்டிங் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதை சுத்த விட்டு பார்க்கலாம். ஒயர் சரியாக பட மாட்டேங்குது. டேட்டா வச்சா சரியாக பட மாட்டேங்குது. இப்போ நான் டேட்டா அதிலே முறுக்கிட்டேன். இப்போ ஓட விட்டு பார்க்கலாம். பரவாயில்லைங்க, நல்லா ஸ்பீடாக தான் சுற்றுது. ஓகே, சக்ஸஸ் ஆகிடுச்சு. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.